அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன saree அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற எல்லா சாரியுமே வந்து காந்தா ஸ்டிச் saree. அதாவது இந்த இதுல பண்ணிருக்க ஒர்க்குக்கு பேரு காந்தா ஸ்டிச், ஓகேங்களா? அதுதான் சாரிக்கு பேராவும் இங்க வச்சிருக்காங்க. இப்ப நீங்க இந்த சாரியை பா என் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல கொடுத்திருக்க சாரியில கொடுத்திருக்க ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதுல கொடுத்திருக்க அந்த சாரியோட கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரா இருக்கும். ஆஹ் நீங்க நிறைய நியூ கலரும் பார்ப்பீங்க. ஆஹ் இப்ப இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இந்த சாரீ வந்து traditional saree, traditional kantha stitch saree, ஒரு ட்ரெடிஷ்னலா பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த சாரீ எங்க ரெடி ஆகுதுன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ரெடி ஆகி வருது நமக்கு, சரிங்களா? ஆஹ் இந்த இப்ப இந்த டிசைன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும். இதுல வந்து ஃபர்ஸ்ட்ல தெரிகிறது பல்லு, அப்புறம் பார்டர், அப்புறம் வந்து பாடி. பாடியில ஃபுல்லா டிசைன் ஒர்க்கு, ஸ்டிச் ஒர்க் இருக்கும். அதே மாதிரி பல்லு வந்து ஃபுல்லாவே அந்த காந்தா ஸ்டிச் ஒர்க்கு தான். ஆஹ் உங்களுக்கு கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லைட் கலரும் இருக்கும், டார்க் கலரும் இருக்கும். அதே மாதிரி டபுள் ஷேடு உள்ள கலரும் இருக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வந்துட்டு இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு அஞ் நான் அஞ்சுல இருந்து ஆறு நாளைக்குள்ள உங்களுக்கு சாரீ கையில வரும். சாரீ கையில வந்ததும் நீங்க பார்சலை ஓபன் பண்றதுல இருந்து ஃபுல்லாவே வீடியோ எடுக்கணும். ஓபன் பண்ணும்போது ஓபன் பண்ணிட்டு சாரில ஏதாவது டேமேஜ் இருக்குதா, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு நீங்க செக் பண்ணி வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ எதுக்காக நாங்க எடுக்க சொல்றோம்னா, சப்போஸ் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் வந்ததுன்னா உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. இல்ல ஏதாவது ஒரு பொருள் அதுல மிஸ் ஆயிருக்குது, இப்ப நீங்க பல்க் ஆர்டர் எடுக்கீங்கன்னா அதுல ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருக்குது அப்படின்னா அந்த பொருளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நாங்க அந்த வீடியோ எடுக்க சொல்றோம். நீங்க வீடியோ அனுப்பிட்டீங்கன்னா அதுல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நாங்க வந்து சரி பண்ணி கொடுப்போம் அதுக்காக. அதே மாதிரி கலர், டிசைன் இந்த ரெண்டையும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் போடுங்க. ப்ராடக்ட் உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் கிடையாது. இப்ப இந்த கிரீன் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ஒவ்வொரு கலரும் இந்த மாதிரி தான் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆஹ் ஒரு செகண்ட் கூட நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க பொறுமையா பாத்தீங்கன்னா தான் தெரியும் இது என்ன மாதிரி டிசைன். நீங்க இதோட ஆஹ் இத மாதிரியான இத ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா நீங்க பார்க்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் நம் லிங்க் கொடுத்துருக்கேன். கம்யூனிட்டி குரூப் லிங்க் தான். அதனால உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. உங்க நம்பர் யாருக்கும் தெரியாது. அந்த கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட் அதுல இருக்கும். நீங்க என்ன மாதிரி சாரீலாம் வருது அப்படிங்கிறத அன்னன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இப்போ நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ரேட்டு கம்மியா கிடைக்கும். அதனால நீங்க தாராளமா வாங்கி சேலும் பண்ண முடியும். அதுக்கு நீங்க கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்க் ஆர்டரும் எடுக்கலாம், சிங்கிள் பீஸும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த டிசைன்லாம் பாருங்களேன், நீங்க எங்கேயாவது இந்த மாதிரி டிசைன் பிரிண்ட்ல பார்த்திருப்பீங்க, ஆனா ஸ்டிச்சில் பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த ஸ்டிச்சில் பார்ப்பீங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க ஒரு வாட்டி வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சாரீ அடிக்கடி வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இதோட ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்கோட வரும். ஷிப்பிங் வந்து செவன்டி ருபீஸ் ஷிப்பிங் வாங்குவாங்க. இந்த சாரியோட கிளாத்து பார்த்தீங்கன்னா காட்டனும் சில்க்கும் மிக்சடு கிளாத்து தான். இது ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா தெரிவிங்க. ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க இந்த சாரி எங்க வாங்கினேன்னு. நம்ம சைட்ல வந்து ஜாஸ்தி இந்த சாரி அவ்வளவா யாருக்கும் தெரியறது இல்லை. நம்ம என்னோட இதுல நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த சாரி ஒர்த்தானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து தான். அவ்வளோ அழகா இருக்கும். எல்லாருமே இதை நீங்க வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க இது எங்க வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்க டெய்லி யூஸுக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா ஆபீஸுக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது எப்படின்னா, இதுக்கு வந்து நீங்க ட்ரை கிளீன் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரி அப்படியே புதுசா இருக்கும். ஏன்னா மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா நார்மல் வாஷ் நீங்க பண்ணணும். கையில வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த டேமேஜும் எதுவுமே வராது. அதே மாதிரி இது ஸ்டிச்சு அப்படிங்கிறதுனால இது பிரிஞ்சு இந்த ஸ்டிச்சு வந்து பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஸ்டிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்களுக்கு லாக் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம மெயின்டைன் பண்றதை வச்சு தான் இது ரொம்ப நாளைக்கு வரும். இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன மாதிரி சாரீ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.